Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஒரு பெரிய வெள மீன் ஆனந்த் தம்பி தான் வெட்டுறாங்க, பார்க்கலாம் வாங்க. இது வெள மீன் தானே?
எத்தனை மணி ட்ரெயின்? அஞ்சு மணிக்கா? கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸா?
ஆனந்தபுரம்.
விடிய காலமா?
ம் ம்
சாயங்காலம். சென்னை எக்மோரில் இறங்குவீங்களா, சென்ட்ரல்லையா? தாம்பரம்.
ஆமாம். நேற்று நூற்றம்பது ரூபா. நூற்றம்பது.
மொத்தம் முந்நூறு கார்டு தீர்ந்துருக்கணும்.
இது ஒன்று மல்லிகை நூற்றம்பது, ஒரு நூறு, இருநூற்றம்பது ரூபா.
பத்து அந்த செல்லு அந்த கோழி கடைக்காரனுக்கு கொடுக்கணும் பத்து.
யாராச்சும் உனக்கு போகிறதுக்கு இல்லாமல் உனக்கு
நாள் இருக்கதானே செய்து இன்னும்.
ஆள் இருக்குன்னு சொல்லி இன்னும் அனுப்பணும் நாள். இதெல்லாம் எங்க போச்சு? எட்டு எடுத்து இருக்கியா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா ஆனந்திட்ட கொடுத்து வெட்டலாம். நமக்கு வீட்டுக்கு ஏற்றாப்புல அவங்க வெட்டி தருவாங்க. இது அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்காக வெட்டுறாங்க. இந்த துண்டு மீனெல்லாம் வாங்கணுன்னா காலையில் வந்தால் வாங்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வெரைட்டியாக நிறைய சைஸில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.